உலக நன்மையா? ஓ, அதாவது சித்தாந்தத்துல சித்தர்களுடைய நிலைப்பாட்டுல உள்ள ஒரு குருவோட அனுக்கிரகம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னா நாம வந்து இருக்கிற நிலைகள் மாறும். அந்த பிறவி எடுத்திருந்தா. ஆனா அந்த பிறவி எடுக்கிற அளவுக்கு நம்ம அப்பா ஆத்தா வச்சிருந்திருக்காங்க, நம்ம அவங்க இருந்திருக்காங்க. அவங்க இருந்தா தானே நம்மளும் அந்த நிலைக்கு பெற முடியும். அவங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பாப்பா, எங்க அப்பா ஆத்தா அப்படி இருந்திருப்பாங்கன்னு. அப்படி அவங்க இருந்திருந்தாங்கன்னா நாமளும் அது மாதிரி இருந்திருப்போம்ல. இப்போ ஒரு சீர்திருத்தவாதியான்னு வச்சுக்கிடுவோமே, நல்ல ஒரு ஆன்மீகத்துல சீர்திருத்தவாதியா இருந்திருந்தாங்கன்னா அந்த பாதையில நம்மளை கொண்டு போயிருப்பாங்கல்ல.
நிச்சயம்.
அப்ப நம்ம வழிமுறை தவறி போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னாலும் என்ன அர்த்தம்? அப்ப அவங்க இதை விட மோசமா இருந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனாலதான் நம்மளும் வந்து அந்த சீர்திருத்தத்தோட நம்ம வந்து வளரல, அந்த எப்படி அதனுடைய வழிமுறையை பின்பற்ற பழக்கத்துக்கு நம்ம வரல அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நான் நிறைய சாமி கும்பிட்றேன் சாமி அப்படின்னு சொல்லி. அதை ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன்ல, உங்க நீங்க எப்படி சாமி கும்பிடுவீங்கன்னு பல தடவை சொல்லியிருக்கேன். அந்த லட்சணத்துல சாமி கும்பிட்டா எந்த சாமி இருக்கும் இல்லையா? அப்படித்தான் நமக்கு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, எல்லாரும் கும்பிட்டுட்டு இருக்காங்க, நம்மளும் அப்படித்தான் கும்பிட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம். ஆனா அனுக்கிரகம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். இப்ப வந்து பாகுபாடு இல்லாத இடம். இப்போ பக்தி மார்க்கத்துலனாலும் பாகுபாடு உண்டு. நீ அந்த சாமியை தேடி போற, இந்த சாமியை தேடி போறன்னு அவங்களுக்குள்ள அந்த போட்டி போட்டுக்குருவாங்க. காவல் தெய்வமா இருக்கட்டும், குல தெய்வமாகட்டும், ஊர் எல்லை தெய்வமா இருக்கட்டும், இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், இவங்க எல்லாமே போட்டிக்கு வந்துருவாங்க. நீ என்னைய விட்டுட்டு அங்க போனியில அவன் பாத்துக்குருவான், அவனை விட்டு அங்க போனியில அவன் பாத்துக்குருவான், இப்படி அவன் பாத்துக்குருவான் அவன் பாத்துக்குருவான், கடைசியில எவனுமே நம்மளை பார்க்க மாட்டான். இது காவல் தெய்வத்துக்கிட்ட இருக்கக்கூடிய மனுஷனை விட மோசமான குணம் படைச்சதுங்க தெய்வங்க. மனுஷனாவே இன்னைக்கு திட்டிட்டோம் பேசிட்டோம், எப்படியாவது ஒரு நாளைக்கு முகம் பார்க்கணுங்கிற எண்ணம் நம்மகிட்ட வரும். தெய்வங்கள்ட்ட அது இருக்காது. காரணம் என்னன்னா அவங்க நம்ம கிட்ட இருந்து அவங்க என்ன எடுக்க போறாங்க? அதனால அந்த மாதிரி தயவு அந்த மாதிரி கருணை எல்லாம் இருக்காது தெய்வத்துகள்கிட்ட வந்து. ஆனா அதே சித்தாந்த ரீதியில சித்தர்களுடைய நிலைப்பாட்டுல பயணம் பண்ணும்போது நமக்கு அது உண்டு. இறக்கம், கருணை, பாவம், புண்ணியம் இதெல்லாம் பார்த்து என்ன பண்றது அப்படின்னு. இது ஒரு விதமா சொல்ல போனா உங்களுக்கு சொல்றதே திருப்பி சொல்லிக்கிறலாம். ரோட்ல போற ஓனானை பிடிச்சி நாங்க எங்க பைக்கில் போட்டுக்கிட்டா அது குத்துது கொடைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அதுக்காக எப்படியும் போய் விட்டுட்டா நீ எப்படியும் போயிருவீல்ல.
புரிஞ்சுதா? அதை புடிச்சு கொண்டாந்து இங்க விட்டுக்கிட்டு மல்லு கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறது தான் சித்தர்களுடைய நிலைப்பாடுகள். அந்த வழிபாட்டுல பயணம் பண்றவங்க எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க. நம்ம அப்படிதான் பயணம் பண்றோம். சரியா? அதே நேரத்துல வந்து கொஞ்சம் புது விதமாகவும் இருக்கும் இல்லையா? எவ்வளவுதான் நீங்க இப்ப 4 வருஷம் 5 வருஷம் வந்திருந்தாலும் என்ன அப்படியே திருந்திட்டீங்களா என்ன? எல்லாரும் அப்படித்தான் இருக்கீங்க. இங்க இருக்கிற வரைக்கும் மண்டையாட்டிக்கிறீங்க, அப்புறம் போய் பசி ஏறியாச்சு எல்லாம் மறந்துடும் இல்லையா? ஆமா. அப்புறம் அந்த மாரியம்மா கோயில்ல யார் நேத்து கூட யாரோ சொன்னாங்களே எங்க ஊர்ல திருவிழான்னு, நீங்க சொன்னீங்களா? நாங்க கூழ் ஊத்துறதா, கருவாடு உப்பு கண்டம் போடணும், உப்பு கண்டம் போட்டு எப்ப சாப்பிடுறது அப்படின்னு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். சரியா? காளியம்மாளுக்கு அத உப்பு கண்டம் எதுக்குமா அதுல போடுறீங்க, பேசாம மட்டன் வாங்கி உப்பு கறி போட்டு சாப்பிடுங்கம்மா அப்படின்னு சொன்னேன்.
மட்டனை உப்பு மஞ்சள் மிளகு சீரகம் பொடியை போட்டு குழம்பு போட்டு காய வச்சு சாப்பிடுவோம்.
சரியா? அது காய வச்சு சாப்பிடுறது இல்லையா?
அதான்
காய வைக்காமலும் உப்பு கண்டம் போடலாம்.
அதான் தெரியும்.
வேற என்ன சாமி கும்பிட்டீங்க நீங்க? காஞ்ச கறியை உப்பு கண்டம் போட்டு கும்பிடுறவங்க.
காஞ்சதை வறுத்து சாப்பிடுவோம்.
சரியா? அப்படித்தான் கும்பிட்டுக்கிட்டு இருப்போம் நம்ம. இப்ப எதுவுமே எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பக்தி மார்க்கத்திலே எடுத்துக்கிறோமே, இங்கேயுமே எடுத்துக்கிறோம். பக்தி மார்க்கத்தை கூட போ, அவங்களுக்கு நம்ம குறை சொல்லணும், நம்மளே எடுத்துக்கிறோமே. இப்ப நம்ம செய்யற பிரசாதம் எல்லாம் அவங்க எல்லாம் சாப்பிடுற மாதிரி இருந்தா நம்ம செஞ்சு வைப்போம். அப்ப நம்ம சாப்பிட்றதுக்கு தான் செய்யறோம் இல்லையா? என்ன ஒரு வித்தியாசம்னா, இப்போ அம்மன் கோயிலா இருக்கட்டும் மற்ற கோயிலா இருக்கட்டும், ஏதாவது ஒண்ணு செஞ்சு வச்சீங்கன்னா அந்த சுவைத்தன்மை மாறிடும். அதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க காவல் தெய்வ கோயில்கள்ல என்ன சமையல் பண்ணி வச்சாலும் சரி, சுவைத்தன்மை மாறிடும், ருசி இருக்காது. ருசி இருக்காது. நீ என்ன போட்டு வச்சாலும் சரி, கிடாயை வெட்டி குழம்பு வச்சாலும் சரி, என்னத்தை வெட்டி வச்சாலும் சரி, சாம்பார் வச்சாலும் சரி, நம்ம நாக்குக்கு ருசி கிடைக்காது. ஆனா இங்கே நம்ம சித்தாந்த வழியில வந்து பார்த்த அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீ மண்ணா வச்சிருந்தாலும் சரி,
ருசி கூடுதலாக.
சாப்பிடுறதுக்கு ருசி வந்து நமக்கு கூடுதலா இருக்கும். அப்போ இது ரெண்டு வச்சே நம்ம வந்து நிர்ணயத்துக்கு வந்துடலாம். இந்த மற்ற விஷயத்த கூட விட்டுருங்க. நம்ம பிரார்த்தனை பண்றது, அவகிட்ட வேண்டுதல் வைக்கிறது, பாதத்தை பிடிச்சி மன்றாடுறது, அழுகிறது, முட்டுறது, வர வாங்குறது கூட விட்டுறலாம். அது லேட் ஆகும் இல்லையா?
சடனா தெரிஞ்சுக்கிற விஷயத்துல சொல்றேன். அதாவது அந்த அங்கைக்கும் இங்கைக்கும் என்ன வித்தியாசம்னு நம்ம சடனா தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை நான் உங்களுக்கு முன்மொழிகிறேன். அங்க வைக்கிற பிரசாதத்துக்கும் இங்க வைக்கிற பிரசாதத்துக்கும் வித்தியாசம் கண்டுபிடிச்சிடலாம். அங்க ருசி வராது. இங்க நீ உப்புக்கு சப்புக்கா வச்சா கூட அதனுடைய ருசித்தன்மை நமக்கு சுவையா இருக்கும். அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கிறலாம் நம்ம மேல கவனம் வைக்கிற இடம் எது, நமக்கு அனுக்கிரகம் கொடுக்கிற இடம் எதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். சிம்பிள் விஷயம்தான். இங்க போனா நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்குமா, அங்க போனா கிடைக்குமா, இது பிரிச்சு பாத்துடலாம் நம்மள. ஆனா நமக்கு அது இருக்கா அப்படின்னா இருக்குல்ல. ஆனா அங்கேயும் சோறு போட்டாங்கப்பா, இங்கேயும் சோறு கொடுத்தாங்கப்பா, அங்கேயும் சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, இங்கேயும் சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க, இப்படிதான் போவோம். அதனுடைய தன்மையை வந்து நம்ம வந்து எப்பவுமே நாக்காலையும் ருசிச்சு பார்க்க மாட்டோம், என்ன ரீதியாகவும் அதை வந்து சிந்திச்சு பார்க்க மாட்டோம். குறைபாடுகள் எங்கெல்லாம் நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிறத விஷயத்த நம்ம எடுத்து வச்சுக்கிறது. ஏன்னா உணவுப் பொருள் எடுத்தப்ப நமக்கு ஈஸியா கண்டுபிடிக்கிற தன்மை நமக்கு இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. அந்த தன்மை இருந்து கூட அதை நம்ம பெருசா எடுத்துக்கிற மாட்டோம், கண்டுபிடிக்கிற இடத்துல இருக்க மாட்டோம் இல்லையா? அப்போ ஆன்மீகத்துக்குள்ள வரக்கூடிய ஆன்மா ரீதியான பயணம் பண்ணணும் அப்படிங்கும் போது ஆன்மா ரீதியா நம்ம ஆன்மாவை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? உணரத்தான் முடியும். உணர்ந்தா தான் ஆன்மா நமக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கிற முடியும். இல்லைன்னா ஆன்மா நமக்கு தெரியாது. ஆன்மாவை வந்து நீ முழுமையா உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டா தான் நீ ஆன்மீகத்துக்குள்ள இருக்கியா இல்லையாங்கிறது உனக்கு தெரியும். எப்படி? உனக்குள்ள இருக்கிற ஆன்மாவை உணர்ந்து நீ தெரிஞ்சுக்கிட்டால் மாத்திரம்தான் நீங்க ஆன்மீகத்துக்குள்ள இருக்கீங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க ஆன்மீகத்திலே இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த சாமியாரப்ப சொல்லியா, அந்த ஆள் வேலை இல்லாம சொல்லி நான் எப்படி எல்லாம் மண்டி ஓட்டி சாமி கும்பிடுவேன், உருளுவேன், எப்படி அது என்ன நெருப்புல நான் குதிச்சு குதிச்சு போவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். நீங்க நெருப்புல எப்படி குதிச்சு போறீங்கிறது கூட நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? ஆமா. அப்புறம் அது நம்ம அதெல்லாம் வந்து உண்மைன்னு சொல்லிட முடியுமா? 3 பேர் கூடுனா 5 பேர் ஒரு பூக்குழி இறங்குறீங்கன்னா அவ்வளவுதான். அதுக்கு மேல போறவங்க எல்லாம் வேஸ்ட்.
அதுக்குள்ளதான் அங்க தடம் விழுந்துரும்ல. இவங்க வேற பத்தாவதுக்கு அங்க பூக்குழி அந்த இது குண்டம் இருக்குன்னா இங்க மஞ்சப்பால் மொது மொதுன்னு ஊத்தி விட்டுருவாங்களா? துணியெல்லாம் நனைஞ்சுக்கிட்டே சொது சொதுன்னு வேற போவாங்க. நீங்க போய் மிதிக்கிறதுக்குள்ள ஹீட் ஏறதுக்குள்ள நீங்க அதை தாண்டி போயிருவீங்க. நீங்க என்ன இப்படியா நடக்க போறீங்க? ஓட்ட இங்க ஒரு மீதி அங்க ஒரு மீதி அங்க ஒரு மீதி மிதிச்சு தானே போறீங்க. அப்ப அதுக்குள்ள அந்த வெப்பம் ஏறுறதுக்குள்ள நீ தாண்டி போயிருவ. இப்ப 4-5 பேர் போறதுக்குள்ள என்ன ஆகும்? உன் கால் தடம் விழுந்துரும்.
இதே தடத்துல வச்சு.
இந்த சைடுல இந்த தண்ணி வடியுது இல்லையா, அது ஒரு சைடு வெப்பத்தை குறைச்சிரும். அடுத்து போறவங்கெல்லாம் அது தடம் போட்டாங்க, நம்ம அதுல போக கூடாது, இப்படித்தான் போகணும்னா போவாங்க. கரெக்டா அந்த தடத்துலதான் மீச்சு ஓடுவாங்க. புரிஞ்ச வேற சொல்றது? அப்ப இதை வந்து நாம என்ன சொல்றோம்னா, அது அப்போ ஏமாத்துறீங்கன்னு சொல்லுவோம் இல்லையா?
தடத்துல மிதிச்சு போறவங்க கூட காயத்துல வந்துடுறாங்க.
காயத்துல
காலில் சூடு பட்டு காயமா வந்துடுறாங்க.
காயமாயிடுதுங்கிறாங்க, பொத்துருதுங்கிறாங்க.
அது பொத்துருதுன்னா அதுக்கு காரணம் அவங்களா தான் இருக்கணும். அப்ப அவங்கள என்ன குறை சொல்றது? இப்ப உங்க பிறார எடுத்துக்கிடுவோம். தடத்துல மீச்சு போறவங்களுக்கு காயமாயிருது. அந்த முதல்ல 4-5 பேர் போறாங்கல்ல, அவங்களுக்கு ஏன் காயமாகல?